ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே அதுக்கு தேவையான வெங்காயம் ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு ஆறு ஏழு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை அரைச்சி ஊற்றிக்குவேன் நான் எப்போயுமே. பட்டைக்கிராம்பு. இங்கே ரெண்டு கிலோ சிக்கன் செய்கிறதுக்கு தேவையான பெரிய பெரிய சட்டி இதுதான் எங்கள் வீட்டில். இந்த சட்டியை எடுத்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்படி எண்ணெய் காஞ்சதும் கிராம்பு போட்டுக்கலாம், பட்டை போட்டுக்கலாம், கொஞ்சமாக கல்பாசி, நட்சத்திர பட்டை ஒன்று, அவ்வளோதான். ஒரு நாலு ஏலக்காய், ரொம்ப குட்டி குட்டியான ஏலக்காய் தான், ஒரு நாலு போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டோன்னு பயங்கரமாக தெரிக்கும், கொஞ்சம் தூரமாக நின்றுக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருந்தா வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்காக. இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போது தக்காளி அரிஞ்சு வச்சுக்கலாம். தக்காளி அரியும் போது நடுப்புற இருக்க இந்த இதெல்லாம் எடுத்துட்டு அரைஞ்சிக்கோங்க. இன்னொரு விஷயம், தக்காளி என்ன தான் பளபளன்னு இருந்தாலும் வெளியில் நல்லா தான் சூப்பராக இருக்க மாதிரி இருக்குது தக்காளி. ஆனால் அரிஞ்சிட்டு பார்த்தோம்னா உள்ளே நல்லா பீஸ் போடும்போது அரிஞ்சு பார்த்தோம்னா உள்ள பூச்சி இருக்குது, புழு இருக்குது. அதனால் கவனமாக அரிஞ்சுக்கோங்க தக்காளி அரியும் போதெல்லாம். இப்போல்லாம் தக்காளி ரொம்ப மோசமாக இருக்குது, வெளியில தான் நல்லா இருக்குது பார்க்க. இந்த மாதிரி எடுத்துருங்க இந்த பீஸை. இப்போ தக்காளி அரைச்சிட்டு வந்துடுறேன். வெங்காயம்லாம் இந்த மாதிரி எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவும் அப்படியே ஃப்ரை ஆகக்கூடாது. பாதி கோல்டன் ஃப்ரை, பாதி நார்மலாகவும் இருக்குது. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இந்த மாதிரி மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிட்டா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
பச்சை வாசனை போகட்டும். சாதம் எப்படி வடிச்சிருக்கேன் பாருங்கள். கிளிப்பெல்லாம் போட்டு தட்டு ந நழுவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளிப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு நல்லாவே. பாருங்க, இப்போது அரைச்சி வச்சுருந்த தக்காளி ஊற்றிக்கிறேன். தக்காளி அரைச்சி தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, கட் பண்ணி கூட பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். எப்படி தான் பொடியாக கட் பண்ணி போட்டாலும் பசங்க தூக்கி வெளியில் வச்சுருவாங்க, ஒதுக்கி வச்சுருவாங்க. அதுக்காக நான் எப்போவுமே தக்காளி அரைச்சி ஊற்றிடுவேன். இந்த மாதிரி தக்காளி அரைச்சி ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். புரட்டாசி மாதம் பிறந்ததுனால சிக்கன் புரட்டாசி மாதம் இன்னும் பிறக்கவே இல்லை. சிக்கனோட விலையை ஏற்றிட்டாங்க இங்கே சென்னையில். ஒரு கிலோ வந்து இரநூத்தி எழுபது ரூபாயாம் சிக்கன். இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு இருந்தது, இப்போது இரநூத்தி எழுபது ரூபாயாமா. அடுத்த வாரம் முந்நூறுரூபா ஆகிடுமா புரட்டாசி பிறந்தோன்னே. சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக சிக்கன் சாஃப்டாக வேகிறதுக்காக தயிர் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு ஓகேன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி தயிர் போட்டு இதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து தஞ்சாவூர் மீன் குழம்புன்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவுக்கு வந்து இது வந்து தஞ்சாவூர் மீன் குழம்பே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கு போட்டு ஒரு மூணு மாதம் ஆகுது, நான் கவனிக்கவே இல்லை. ரீசெண்டாக தான் இப்போ பார்த்தேன். அந்த வீடியோவிலே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் ஒவ்வொரு மாதிரி வரும்.
மாமியார் மாம் மாமியார்கிட்ட கற்றுருந்துருப்பாங்க சில பேர், சில பேர் அம்மாட்ட கற்றுருப்பாங்க, அக்கா, அந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ், க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட அவங்க அவங்களோட டேஸ்ட்டு அவங்கவுங்களோட சமையலை கற்றுருப்பாங்க. நானும் அதே மாதிரி தான் எல்லார்ட்டையும் கற்றுது. ஆனால் அங்கே எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுருந்தேன் மீன் குழம்பு. நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்டைலில் மீன் குழம்பு வைப்பேன். தஞ்சாவூரில் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இப்படி தான் வைப்போம் குழம்பு. அதாவது ரெண்டு மூணு ஸ்டைலாக வைப்போம். அதில் இது ஒன்று நான் வச்சுருந்த மீன் குழம்பு அந்த மாதிரி ஸ்டைலு. அவங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் தெளிவாக வீடியோவில் இவ்வளோ விளக்கம் கொடுத்தோம், அவங்க கமெண்ட் அந்த மாதிரி போட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு ரிப்ளை பண்ணியிருந்தேன், இது ஒரு ஸ்டைலு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் தெளிவாக பேசியிருக்கிறோம், சற்று கவனமாக அதை பார்க்கவும் கன்சிடர் செய்யவும். ஓகே, ரொம்ப thank you சகோதரி அவங்களுக்கு. ஓகே, இது நான் பண்ணுற ஸ்டைலு சிக்கன் கிரேவி. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரி செய்வாங்கங்க. ஒரே டைமாக எல்லா டைமும் ஒரே மாதிரிலாம் யாருக்கும் சமையல் வராது. அவங்கவுங்க ஸ்டைல் தான் அவங்கவுங்களுக்கு வரும். ஓகே, நம்ம சமைக்கிறது தான் சமையல். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஓகே, சிக்கன் வேகட்டும். சிக்கனுக்கு உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு. ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடும், டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடும் சிக்கன் வேகிறதுக்கு. வெந்ததுக்கப்புறமா மசாலாலாம் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வெந்திருக்கு சிக்கனு. இந்த டைமில் நம்ம சேர்க்க வேண்டிய மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே காரமாக தான் செய்வேன் சமையல். அதனால் எங்களுக்கு தேவையான காரமான மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மட்டன் மசாலா. என்கிட்ட சிக்கன் மசாலா அரைச்சி வச்சுருந்தது காலி ஆகிடுச்சு. அதனால் நான் இப்போது சக்தி மட்டன் மசாலா தான் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த என்னடா சிக்கன் செய்கிறாங்க மட்டன் மசாலா சேர்க்குறாங்களேன்னு நினைக்காதீங்க. சிக்கன் கிரேவிக்கு மட்டன் மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் இது சிக்கன் தான், சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக ஒரு மசாலா சேர்ப்பேன், அதுவும் சேர்த்துட்டு என்ன மசாலான்னு கடைசியில் காட்டுறேன். அதையும் சேர்த்த பிறகு ஃபினிஷ். இப்போது இந்த அளவுக்கு போதும். இது கொதிக்கட்டும். சிக்கன் கிரேவியில் போடுறதுக்காக ஒரு மசாலா அரைக்க போகிறேன். அது என்னன்னு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமானா அரை ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூனை விட கம்மி மிளகு, கசகசா கொஞ்சம், ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிட்டேன், சின்ன ஏலக்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன். அவ்வளோதான். லைட்டாக வறுத்தா போதும், வாசம் வர்ற அளவுக்கு. வாசம் வந்து விட்டது, ஆஃப் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணியாச்சு. இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்.
ஏன் சொல்லுங்க? நேற்றுக்கு போன.
வெயிட் பண்ண. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மட்டனுக்கு சேர்க்குற எல்லா பொருளும் சேர்த்து சிக்கன் கிரேவி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவையான மசாலா போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கவுங்க சமையல் அவங்கவுங்க டேஸ்ட்டு தான். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.